தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். டூ ஜி வழக்கின் தீர்ப்பு விரைவில் வர இருக்கிறது, நெருங்கி கொண்டிருக்கிறது. டூ ஜி வழக்கானது இறுதி கட்டத்தை நெருங்கி கொண்டிருக்கிறது. எல்லாருமே கேட்டுட்டு இருந்த கேள்வியே வந்து இந்த டூ ஜி வழக்கை எப்பதான் பிஜேபி கையில எடுத்து முடிப்பாங்க அப்படிங்கிறது தான். அதற்கான நேரம் வந்துவிட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக இந்த டூ ஜி வழக்கில் தீர்ப்பு நிச்சயமாக வந்துவிடும் என்று சொல்கிறார்கள். இந்த டூ ஜி வழக்கின் தீர்ப்பை வைத்துதான் பாஜக தேர்தல் நேரத்தில் திமுகவிற்கு எதிரான பிரச்சாரத்தையே செய்ய போகிறார்கள் என்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. இந்த விஷயம்லாம் வந்து திமுகவுக்கு முன்னாடியே தெரியும். இந்த மாதிரி எல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் கொண்டு வருவாங்க பிஜேபி அப்படிங்கிறது தெரியும். அதனாலதான் இப்போ பிஜேபியோட காலில் போய் கொஞ்சம் கொஞ்சமா விழுந்துகிட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தரா. அதாவது DMK ஆளுங்க ஒவ்வொருத்தரா விழுந்துகிட்டு இருக்காங்க. உதயநிதியே டைரக்டா போயிட்டு வாங்க கேலோ இந்தியா விளையாட்டு போட்டி நடத்துறோம், வாங்க பிரதமர் அவர்களே அப்படின்னு சொல்லி கூப்பிடுற அளவுக்கு பாஜகவோடு நெருக்கமாக திமுக இருக்கிறது. இது வந்து இந்த ட்ரிக் வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கிட்ட எடுபடும். அதாவது தமிழ்நாட்டுக்குள்ள இருந்துகிட்டு இந்திராவை அசிங்க அசிங்கமாக திட்டுவது, அதுக்கப்புறம் இந்திரா காந்தி முறைச்ச உடனே நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக அப்படின்னு காலில் விழுந்துடுறது. இந்த மாதிரி மாறி மாறி அரசியல் செய்வது என்பது காங்கிரஸ் கிட்ட எடுபடும், திமுகவினுடைய இந்த ஏமாற்று அரசியல். ஆனா பிஜேபி கிட்ட அது எடுபடாது. இங்கே பிஜேபியில் இருப்பவர் நரேந்திர மோடி அவர்கள். நரேந்திர மோடி அவர்களாக இருந்தாலும் சரி, நாளைக்கு பிஜேபியில வேற ஒரு லீடர் வந்தாலும் சரி, பிஜேபி என்ற அந்த கட்சியிடம் சூழ்ச்சி அரசியல் என்பது எடுபடாது. ஏன்னா திமுக செய்யக்கூடிய அனைத்துமே வந்து சூழ்ச்சி அரசியல் தான். இப்போ சமீபத்துல வந்து துணை முதலமைச்சராக உதயநிதி வருவார், வரப்போகிறார் என்ற ஒரு தகவல் வந்து வெளியே கசிஞ்சுது. அது சம்பந்தமா நம்மளுமே பேசியிருந்தோம். உதயநிதி துணை முதலமைச்சரா வந்தாருன்னா என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருங்கிறத நாம பேசியிருந்தோம். இப்படி உதயநிதி வந்து துணை முதலமைச்சரா வரப்போறாரு அப்படிங்கிற அந்த விஷயத்த வெளியில கசிய விட்டதே திமுக தலைமை தான் அப்படின்னு இப்ப சொல்ற சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ஆரம்பத்திலே ஒரு சந்தேகம் வந்தது, இருந்தாலும் இப்போ அது உறுதியாயிடுச்சு. திமுக தலைமை இந்த மாதிரி ஏன் அந்த தகவலை கசிய விட்டாங்கன்னா, உதயநிதி துணை முதலமைச்சரா ஆக போறாருங்கிற ஒரு விஷயத்த வந்து ரகசியமா கசிய விடுவோம். அப்படி கசிய விட்டோம்னா ஊடகங்கள் அதை எப்படி பேசுகிறார்கள், பாஜக அதை எப்படி பேசுகிறது, இன்னும் பிற எதிர்கட்சிகள் எல்லாரும் வந்து எப்படி பேசுறாங்க, இதுல வந்து பிளஸ் என்ன மைனஸ் என்னங்கிறது அவங்களே பேசிடுவாங்க. சோ அதை வச்சு நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வரலாம் அப்படின்னு திமுக தலைமை முடிவு பண்ணி உதயநிதி அவர்களினுடைய அந்த துணை முதலமைச்சர் பட்டாபிஷேக ரகசியத்தை கசிய விட்டுருக்காங்க. அவங்களே கசிய விட்டு என்ன ரியாக்ஷன் வருதுன்னு பார்த்திருக்காங்க. இதுல வந்து பயங்கரமான எதிர்ப்பு வந்து கிளம்பியிருக்கு. ஊடகங்கள்ல பேசக்கூடிய நபர்கள் எதிர்ப்பு, பொதுமக்களுடைய எதிர்ப்பு, பாஜக வந்து கடுமையான எதிர்ப்பு. இப்படி பலவிதமான எதிர்ப்புகள் நாலா பக்கத்துல இருந்து வந்த உடனே போச்சுடா சாமி, இது என்ன இவ்வளவு பெரிய பிரச்சனையா மாறுது, நம்ம இதோட அப்படியே விட்டுருவோம், யாராவது கேட்டாங்கன்னா இப்படி ஒரு திட்டமே இல்லைங்க, இது வந்து போலியான தகவல், இது வந்து வதந்தி அப்படின்னு சொல்லி நம்ம நல்ல பேர் வாங்கி போன்னு அப்படியே திமுக என்ன பண்ணிட்டாங்க, இதை அப்படியே அமைதியாக்கிட்டு உதயநிதியை கூப்பிட்டு, தம்பி உதயநிதி இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்கப்பா, இருபத்தி நாலு எலெக்ஷன் முடியட்டும், முடிஞ்சதுக்கு அப்புறம் உனக்கு துணை முதலமைச்சரா பட்டாபிஷேகம் கொடுத்துருவோம், அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நீ தான் நேரடி முதலமைச்சரா ஆக போற, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம ஜெயிச்சா பார்த்துப்போம், இல்லைன்னா மூட்டையை கட்டிடுவோம், எப்படி இருந்தாலும் நீ முதலமைச்சர் ஆக போற, இருபத்தி நாலு எலெக்ஷன் முடிஞ்சதும் நீ தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி வச்சிருக்காங்களாம். இருபத்தி நாலு எலெக்ஷனுக்கு அப்புறம் ஸ்டாலின் அவர்கள் நிரந்தரமாக ஓய்வு பெற இருக்கிறார் அரசியலில் இருந்து. அதனால சரி நம்ம ரெண்டு வருஷம் வந்து முதலமைச்சர் ஆயிடலாம் அப்படின்னு உதயநிதியை மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டாலும் உதயநிதிக்குள்ள அந்த கோபம் இருக்கு. இந்த தகவலை நம்ம அப்பா எதுக்காக கசிய விட்டாரு? அதாவது ஸ்டாலின் அவர்கள் அந்த மாதிரியான ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு சூழ்ச்சிகரமான ஒரு திட்டம் தான் இது. கசிய விட்டு என்ன ரியாக்ஷன் வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கேத்தாப்புல முடிவெடுக்கிறது. இந்த மாதிரி முடிவெடுக்க ஸ்டாலினுக்கு தெரியாது. நிச்சயமாக இது சபரீசன் செய்த வேலையாகத்தான் இருக்கும். சோ நம்ம வந்து துணை முதலமைச்சர் ஆகக்கூடாதுன்னு சில பேர் சதி பண்றாங்க, அவங்கதான் இந்த தகவலை கசிய விட்டுருக்காங்க அப்படின்னு இப்ப உதயநிதி மனசுல நினைச்சுக்கிட்டு ஸ்டாலின் கிட்ட பேசாமலே இருக்காராம். இப்போ சமீபத்துல வந்து பொங்கல் விழா அன்னைக்கு ஸ்டாலின் அவர்களை நேரில் சென்று பார்க்கவே இல்லை உதயநிதி. ஸ்டாலின் கிட்ட வாழ்த்தும் வாங்கல, ஆசீர்வாதமும் வாங்கல. அது மட்டும் இல்லாம நம்ம துர்கா அம்மையாரும் கோபத்துல இருக்காங்களாம் அந்த தன்னுடைய கணவர் மேல. என்னங்க இது, நம்ம பிள்ளைய துணை முதலமைச்சர் ஆக்குறேன், ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி துணை முதலமைச்சர் ஆக்குறேன்னு சொன்னீங்களே, இப்ப ஏன் இந்த மாதிரி பண்றீங்க, எப்படி இந்த தகவல்லாம் கசிஞ்சுது அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து கோபத்துல இருக்கிறாங்க. சோ சபரீசன் அவர்கள் தான் இதை கசிய விட்டு பார்ப்போம், என்ன ரியாக்ஷன் வருதுன்னு பார்ப்போம்னு முடிவெடுக்கிறது எல்லாமே சபரீசன் தான். இப்ப இந்த விஷயத்த வந்து ஏன் இவங்க வந்து இப்ப தள்ளி போட்டிருக்காங்க துணை முதலமைச்சரை அப்படின்னா, இப்ப துணை முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்னா பிஜேபி இதையும் வைத்து இருபத்தி நாலுல அரசியல் பண்ணுவாங்க, அதனால நம்ம கொஞ்சம் அமைதியா இருப்போம் அப்படின்னு இருக்காங்க. ஆனா பிஜேபி இதை வச்சு பண்ண மாட்டாங்க. பிஜேபிக்கு இன்னொரு அஸ்திரம் கையில் இருக்கிறது, அதுதான் டூ ஜி வழக்கு. இந்த a rasa அவர்களும் ஜாஃபர் சேட் அவர்களும் பேசக்கூடிய ஆடியோவை அண்ணாமலை அவர்கள் ரெண்டாவது ஆடியோவா வெளியிட்டாரு. அதுல பேசும் பொழுது ஏபி என்ற ஒரு நபரை பத்தி சொல்லியிருந்தாங்க. அந்த ஏபி என்பவர் யாரு அப்படின்னா, அவர் தான் வந்து அந்த டைம்ல ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அந்த டைம்ல திமுக ஆட்சியில் இருக்கும் பொழுது இந்த டூ ஜி வழக்கு விஸ்வரூபம் எடுத்த பொழுது சிபிஐ டைரக்டரா அவர் தான் இருந்தாரு. அவர் வந்து ராசாவுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்காரு. ஏபியே சொல்லிட்டாரு, அவர்கிட்டயே பேசிட்டேன், சோ அவரே வந்து சொல்லிட்டாரு ஒன்னும் பிரச்சனை இல்லை, நல்ல செய்தி தான், பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ராசா அவர்கள் ஜாஃபர் சேட் கிட்ட பேசுறாரு. அந்த ஏபி சிங் என்ற சிபிஐ டைரக்டர். அப்போ என்ன நடந்திருக்கு, என்ன டீலிங் நடந்திருக்கு திமுகவுக்கும் சிபிஐக்கும் அப்படின்னா, சிபிஐ வந்து என்ன பண்ணிருக்காங்க, காங்கிரஸ் கவர்மெண்ட்ல இருக்க சிபிஐ, நல்லா நோட் பண்ணுங்க, காங்கிரஸ் கவர்மெண்ட்ல இருக்க சிபிஐ, இந்த சிபிஐயும் இங்க DMK வும் வந்து ஒரு டீல் போட்டிருக்காங்க. இந்த கேஸ்ல இருந்து நீங்க ஈஸியா வெளியே வர்ற மாதிரியே அதற்கு ஏற்றார் போல விசாரணையை செய்வோம், அதற்கு ஏற்றார் போல இந்த வழக்குகளை நடத்து நடத்துவோம், முக்கியமான ஆதாரங்கள் எல்லாம் வந்து கோர்ட்ல காட்ட வேண்டாம். சோ ஒரு கேஸ் வந்து நடக்கிற மாதிரியும் இருக்கணும், உங்களை கைது பண்ற மாதிரியும் இருக்கணும், உங்களை சிறையில அடைக்கிற மாதிரியும் இருக்கணும், அதே நேரத்துல நீங்க இந்த கேஸ்ல இருந்து வெளியவும் வந்துடணும். சோ நீங்க தப்பிக்கிற மாதிரி உங்களுக்கு சாதகமா நாங்க பண்ணிடுறோம் அப்படின்னு சிபிஐ பேசியிருக்காங்க. அது வந்து சிபிஐ பேசல, சிபிஐ மூலமாக காங்கிரஸ் பேசி இருக்கிறது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எலெக்ஷன் வருது. எலெக்ஷன் வரும்பொழுது திமுகவோட கூட்டணி வந்து காங்கிரஸ்க்கு தேவை. இந்த டூ ஜி வழக்குல இவங்க குற்றவாளி இல்ல அப்படின்னு தெரிஞ்சா மட்டும்தான் அதை வச்சு நாம ஓட்டு கேட்க முடியும் தமிழ்நாட்டுல. சோ திமுகவையும் நம்ம பக்கம் சேர்த்துக்கணும்னா இவங்களை அரெஸ்ட் பண்ற மாதிரியும் அரெஸ்ட் பண்ணணும், திரும்ப வெளியே வந்து இவங்க குற்றவாளி இல்ல, இதுல இருந்து இவங்க வெளியில வந்துட்டாங்க, இந்த கேஸ் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரியும் மக்கள் கிட்ட காட்டணும். அதற்கு ஏற்றாறு போல சிபிஐ மூலமாக இந்த விசாரணையை மந்தமாக நடத்தி இருக்கிறார்கள். திமுகவிற்கு சாதகமாகவே காங்கிரஸ் ஆட்சி இருக்கிற வரைக்கும் இந்த சிபிஐ செயல்பட்டிருக்கிறது. ஆக மொத்தம் இதை காங்கிரஸ் தான் நேரடியா பண்ணியிருக்கிறாங்க. காங்கிரசும் திமுகவும் கூட்டு சேர்ந்து தமிழக மக்களை ஏமாற்றி இருக்கிறார்கள். ஒட்டுமொத்த இந்திய மக்களையுமே ஏமாற்றி இருக்காங்க. ஏன்னா இந்த டூ ஜி அப்படிங்கிறது ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் ஒரு கெட்ட பெயரை, சர்வதேச அளவுல மிகப்பெரிய கெட்ட பெயரை ஏற்படுத்தி கொடுத்த ஒரு வழக்கு. ஆக மொத்தம் இவங்க ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்து மக்களை ஏமாற்றியதை தற்பொழுது பாஜக கொஞ்சம் கொஞ்சமா வெளியில விட்டுட்டு இருக்காங்க. இந்த சிபிஐ அதிகாரிகளிடம் வந்து ராசா பேசினது, திமுக ஆட்கள் பேசினது, இந்த மாதிரி எல்லாம். இதுல வந்து கனிமொழி அவர்கள், a rasa அவர்கள் இப்ப சிக்கி இருக்காங்க. ஆனா ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அன்னைக்கு இருந்த சுச்சுவேஷன் அப்படிங்கிறது வேற, இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன் அப்படிங்கிறது வேற. அன்னைக்கு கருணாநிதி இருந்தார், கனிமொழியும் சேர்த்து காப்பாத்தினாரு. தன்னுடைய மனைவி ஜெயிலுக்கு போயிடக்கூடாது, தயாளு அம்மாள் ஜெயிலுக்கு போயிடக்கூடாது அப்படின்னு அறுபது பர்சன்ட் ஷேர் வச்சிருந்த தயாளு அம்மாளுக்கு பதிலாக இருபது பர்சன்ட் ஷேர் ஷேர் கலைஞர் டிவியில வச்சிருந்த கனிமொழியை வந்து ஜெயிலுக்கு அனுப்பிச்சு விட்டாரு கருணாநிதி. அம்மா பாவம் அப்படின்னு சொல்லி கனிமொழி கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி கனிமொழியை அனுப்பிச்சு விட்டாரு. அப்புறம் அதோட சேர்த்து ராசாவையும் சேர்த்து காப்பாத்தி விட்டாரு. ஆனா இன்னைக்கு டூ ஜி கேஸ்ல ராசா மாட்டினாலோ அல்லது கனிமொழி மாட்டினாலோ ரெண்டு பேரையும் காப்பாத்துவதற்கு யாருமே இல்ல. கனிமொழி எப்படா இடத்த காலி பண்ணுவாங்க, நமக்கு எப்ப இடம் கிடைக்கும் அப்படின்னு உதயநிதி காத்துக்கிட்டு இருக்காரு. நம்ம அத்தை காலியானா நமக்கு வந்து ரூட்டு கிளியரு அப்படின்னு உதயநிதி காத்துக்கிட்டு இருக்காரு. ராசாவும் சேர்ந்து போகட்டும், ராசாவும் திமுக தலைமைக்கு தற்பொழுது எதிராகத்தான் இருக்கிறார் அப்படின்லாம் வந்து திமுக தலைமை முடிவு பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஆக மொத்தம் இந்த டூ ஜி வழக்குல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடியே தீர்ப்பு வந்துச்சு அப்படின்னா கனிமொழியும் சிறைக்கு செல்வார், நிச்சயமாக ஆராசாவும் சிறைக்கு செல்வார். ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போகும்போது திமுக எதுவுமே செய்யாது. திமுக இவங்க ரெண்டு பேரையுமே ஜெயிலுக்கு அனுப்பதான் பாக்கும். அப்போ அந்த நேரத்துல ராசாவும் கனிமொழியும் என்ன பண்ணுவாங்க, திமுகவிற்கு எதிரான வேலைகளை பார்ப்பார்கள். ஏன் இவங்க நம்மளை காப்பாற்ற மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. இப்போ உதயநிதி பிரதமர் நரேந்திர மோடி அவங்க கிட்ட ரொம்ப நெருங்குறதுக்கான காரணமே கனிமொழியை தூக்கி உள்ள வச்சிருங்க, எனக்கு ரூட்டு கிளியர் ஆயிடும், என்னையும் என் குடும்பத்தையும் விட்டுருங்க அப்படிங்கிறது தான் உதயநிதியோட கோரிக்கை பிஜேபி கிட்ட. சோ இதை சாதகமாக பிஜேபி பயன்படுத்தி கொண்டு திமுகவை உடைத்து விடுவார்கள். இதை வந்து பிஜேபி சிறப்பா செஞ்சிருவாங்க. ஏன்னா உடைக்கிறது அப்படிங்கிறது பிஜேபிக்கு கை வந்த கலை. இன்னொரு பக்கம் செந்தில் பாலாஜியும் திமுக தலைமை மேல கோவத்துல இருக்காருங்க, அதையும் நீங்க பாத்துக்கணும். ஏன்னா ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆளும் கட்சி, அந்த ஆளும் கட்சியால தன்னுடைய கட்சியை சேர்ந்த தன்னுடைய அமைச்சரையே வந்து ஜெயில இருந்து ரிலீஸ் பண்ணி அழைச்சிட்டு வர முடியல, வெளியில கொண்டு வர முடியல அப்படின்னா இந்த திமுக தலைமை அப்போ வந்து பிஜேபிக்கு சப்போர்ட்டா தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜிக்கு திமுக தலைமை மேல கோபம் இருக்கு. நம்ம வெளியில வந்து திமுகவை கவனிச்சுக்கலாம் அப்படின்னு. ஆக மொத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் டைம்லயே வந்து திமுக உடைந்து, அப்படி இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் முடிஞ்சு, சோ அந்த ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே திமுகவின் இறுதி முடிவு எழுதப்பட்டுவிடும், முடிவுரை என்பது எழுதப்பட்டுவிடும். செந்தில் பாலாஜி ஒரு பக்கம், இந்த பொன்முடி கே ஒரு பக்கம். ஏன்னா பொன்முடி கேஸ் வந்து பொன்முடியும் ஜெயிலுக்கு போனார்னா அவரும் திமுகவுக்கு எதிராக தான் திரும்புவார். அவர் ஒரு பக்கம், கனிமொழி, ராசா இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து திமுக தலைமைக்கு எதிராக திரும்பினாங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலேயே திமுக உடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதை மக்கள் உணர வேண்டும். சோ பிஜேபியோட ஸ்கெட்ச் அப்படிங்கிறது மிக அற்புதமாக இருக்கிறது, துல்லியமா அடிக்கிறாங்க. இதுல வந்து அரசியலே இல்லை அப்படின்னா சொல்லவே முடியாதுங்க. நான் அதெல்லாம் ஓப்பனா சொல்றேன், இது அரசியல் தான். மகாராஷ்டிராவில எப்படி உடைச்சாங்க, கர்நாடகாவில என்னென்ன பிஜேபி பண்ணாங்க, இன்னும் பல மாநிலங்கள் என்னென்ன செஞ்சாங்களோ அதை இங்க செய்வாங்க. ஏன்னா இங்க இருக்கிறவங்க தப்பு பண்றாங்க. சோ இவங்க தப்பு பண்ணாம இருந்தா இவங்க யாருக்கும் பயப்பட தேவையில்லை. சோ திமுக நிறைய தவறு செய்கிறது, பிஜேபியிடம் மாட்டிக்கொண்டு முழிக்கிறது, அதுதான் உண்மை. சோ பிஜேபி விடமாட்டாங்க. கனிமொழி, ராசா, செந்தில் பாலாஜி இவங்களை வச்சு திமுகவை உடைப்பார்கள் பிஜேபி. திமுகவை உடைச்சிட்டா பாஜகவுக்கு ரூட்டு கிளியரு. இப்ப தமிழகத்திற்கு நரேந்திர மோடி அவர்கள் அதிகம் அடிக்கடி வந்துகிட்டே இருக்காரு, இப்பவும் வராரு. இப்ப நாளைக்கு பத்தொன்பதாம் தேதி வராரு. வந்த உடனே வந்து இந்த கேலோ இந்தியா விளையாட்டு நிகழ்ச்சியில கலந்துக்கிறாரு. அங்கிருந்து நேராக ராமேஸ்வரம் போறாரு, ஸ்ரீரங்கம் போறாரு. ஸ்ரீரங்கம் போயிட்டு ரங்கநாதரை தரிசனம் செய்துவிட்டு ராமேஸ்வரம் செல்கிறார். அங்கே ராமேஸ்வரத்தில் ராமநாத சுவாமியை தரிசனம் செய்துவிட்டு அன்று இரவு ராமேஸ்வரத்தில் தங்கிவிட்டு மறுபடியும் காலையில மீண்டும் ஒரு முறை ராமேஸ்வரத்துல சுவாமி தரிசனம் செய்துவிட்டு திரும்ப வந்து மதுரைக்கு வந்து மதுரையில இருந்து நேரடியா டெல்லி போறாரு. சென்னையில வேற நாளைக்கு நைட்டு வந்து இங்க ஆளுநர் மாளிகையில தங்க போறாரு. இப்படி தமிழகத்திற்கு அடுத்தடுத்து பாஜக படையெடுத்து கொண்டிருக்கிறது, உள்ள நுழைஞ்சுக்கிட்டு இருக்காங்க கொஞ்சம் கொஞ்சமா. நீ எப்படி வந்து பிஜேபியால் தமிழகத்தில் உள்ள நுழைய முடியாதுன்னு நீ இங்க எப்படி பேசலாம்? இந்த சவாலை நான் எடுத்துக்கிறேன், சவாலா ஏத்துக்கிட்டு நான் உள்ள வந்து காட்டுறேன், ஜெயிச்சு காட்டுறேன் அப்படின்னு இன்னைக்கு பிஜேபி வந்து தரமான சம்பவங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே திமுகக்குள்ள உதயநிதி வெர்சஸ் கனிமொழி அப்படின்னு சொல்லி இந்த சண்டை வருவதற்கான வாய்ப்புகள் தொண்ணூறு சதவீதம் இருக்கிறது.
அதனால பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. நம்ம பார்த்து ரசிக்கக்கூடிய பல சம்பவங்கள், காட்சிகள் இனிமேதான் வந்து தமிழக அரசியல்ல அரங்கேற போகுது. நன்றி, வணக்கம்.